அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன் பேசுகிறேன். எங்களோட பண்ணையில் 7.5 HP solar pump வந்து நிறுவியிருக்கோம். அதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். இது இந்த மாதிரி 3 பைப்பு ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு பைப் வந்து பார்த்திங்கன்னா 10 பேனல், மற்ற 2 பைப்பும் வந்து 6 பேனல் ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கவர்மெண்ட்டோட அந்த 70% மானியத்தில் கொடுக்குற இதில் வாங்கியிருந்தோம். இது வந்து 7.5 HP. First இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேனல்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து பேனல்ஸ் போடுவாங்க. ஸோ நாங்கள் இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து கரும்பு நட்டிருக்கோம். அந்த கரும்பும் வந்து பார்த்திங்கன்னா சப் சர்ஃபேஸ் ட்ரிப்பு. ஸோ அந்த மண்ணுக்கு அடியிலேயே வந்து பைப் போகும். ஸோ அதனால் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கணுன்றதுனாலே நாங்கள் அந்த 7.5 HPக்கு போனோம். இதோட காஸ்ட்டு, அது எவ்வளோ மானியம் கிடச்சிச்சு, அதை பற்றிலாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். ஸோ இதுதான் கிணறு. இப்போ அந்த ஏற்கனவே வந்து பார்த்துருப்பீங்க, கீழே மட்டும் பம்ப் வந்துருக்கும். அதுக்கு மேலே இந்த மாதிரி இன்னொரு பம்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இது எல்லாமே ஈஸியாக தனித்தனியாக இருக்குது. அதனால் வந்து ஈஸியாக எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ 2 பேர் தான் வந்திருக்காங்க. இந்த 2 பேரே வந்து இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேனல்ஸு ஈஸியாக அடுக்கி அது மேலே போல்டு போட்டுடுறாங்க. இப்போ இந்த சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அட்ஜஸ்டபிள் டைப் தான் இருக்குது. இப்போ இதில் அழகாக வந்து பேனல்ஸ் வந்து அதில் சென்டரில் உட்கார்ற மாதிரி கரெக்டாக இருக்குது. ஸோ இவங்க வச்சுட்டு அதை டைட் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு.
நீ தான் சொன்ன ஜீவா வரமாட்டான்னு, அப்புறம் வந்துருவாங்கிற. சொன்னாதான் ஜீவா வந்துடுவான்.
இது எவ்வளோ காற்று அடித்தாலும் இது ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி அந்த பேனல்ஸ்லாம் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸ்டே ஒயர் இழுத்து கட்டுறதுக்கும் ஒரு ஓட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டே ஒயர் போட்டு கட்டிக்கிறதுக்கும் நல்லது தான் இது. ஸோ இதெல்லாம் பேனல்ஸ் வந்திருக்கு. இதில் அந்த ஒரு ஒரு பேனல்லையும் இந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இது பற்றி எனக்கு டீட்டெயிலாக தெரியாது. இது வந்து பாலிகிறிஸ்டலைன்ற பேனல்ஸ் இது. ஸோ இது பாருங்கள், எடுத்து அப்படியே அழகாக ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அழகாக ஒரு ஆளே தூக்கிட்டு போயிடுறாங்க. பேனல்ஸ்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணுற டிவைஸு. இந்த மற்ற எல்லா பேனல்ஸ்கிட்டே இருந்தும் இந்த ஒயர் வழியாக கனெக்ட் ஆகிடுது. ஸோ இந்த பேனல் பக்கத்தில் வந்து இடிதாங்கி ஒன்று செட் பண்ணுறாங்க. ஸோ ஏதாவது இடி வந்து விழுந்துருச்சுன்னா இது பேனல் இதாகிடும்னு சொல்லிட்டு ஸோ இடிதாங்கி ஒன்று செட் பண்ணிடுறாங்க இங்கே.
என்னடா வளைச்சு வளைச்சு எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க? ஆ?
இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து பேக் சைடு இது எப்படி இருக்குன்றது ஒரு ஃபுல் ரவுண்ட் பார்த்துடலாம். ஸோ இந்த முதல்ல இருக்கிறது வந்து 10 பேனல், இது வந்து 6 பேனல். இப்போ இங்கே இருக்கிறது இடிதாங்கி, அதுக்கப்புறம் இதுவும் ஒரு 6 பேனல். இது முன்னாடி பக்கம் பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக வந்து விவசாயிகளுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ நார்மலாக எலக்ட்ரிக் மோட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி காயில் போயிட்டே இருக்குது. இது வந்து அந்த பவர் ஃப்ளக்சுவேஷன்லாம் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இதில் இருக்காது. என்ன ஒன்றுனா நைட்டில் ஓட்ட முடியாது, பகலில் வந்து நம்ம ஓட்டிக்கலாம் அதை. ஸோ இது டெமோ பார்க்கலாம் எப்படி டெஸ்ட் பண்ணிவிட்டு கீழே ஆன் பண்ணிவிட்டு இதில் வெயிட் பண்ணணும், அந்த வோல்டேஜ் காமிக்கும். அதுக்கப்புறமா தான் இன்னொரு சுவிட்சு ஆன் பண்ணணும். ஸோ சுவிட்சு ஆன் பண்ணியாச்சு. ஸோ இந்த செட்டப்பை வந்து நாங்கள் ட்ரிப்பு இரிகேஷன் அந்த வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இதில் தண்ணி வருது இப்போது. ஸோ அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டீம் வந்து ஆடிட் பண்ணாங்க. ஸோ இப்போ ஆடிட் பண்ணப்போ இந்த வீடியோ எடுத்தது. ஸோ இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.